இறந்து கிடத்தப்பட்டிருந்த அப்பாவோட உடலை கடைசியா பார்க்க அமெரிக்காவிலிருந்து பறந்து வந்தான் செல்வன். அவனுக்கு உயிர் தந்த உடல். நேத்து வரைக்கும் அப்பா ஒரு உயிர், இன்னைக்கு உடல், நாளைக்கு வெறும் சொல். துக்கம் நெஞ்ச அழுத்தினாலும் ஏனோ கண்கள்ல கண்ணீர் வரல. கல்லற தோட்டத்துக்கு எடுத்துட்டு போனாங்க. இவன் மொபைல் சிணுங்கியது. அமெரிக்காவிலிருந்து மனைவி, கலர தோட்டத்துல எதையும் தொட்டுறாதீங்க, மற்றவங்க கிட்ட இருந்தும் கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க, இன்ஃபெக்ஷன் வந்துரும். சட்டுன்னு தனியே விலகி நின்னான். வீட்டுக்கு வந்த உடனே அம்மா அமைதியா அழுதுகிட்டு இருந்ததா பார்த்தான். அப்பா இறந்தத கூட தாங்கிக்கிட்டேன், அவரோட கடைசி நேரத்துல நீ அவர் பக்கத்துல இல்லாம போயிட்டியேன்னு அழ, இவன் என்னமா பண்றது, தூரத்துல இருக்கிறேன் இல்லையா அப்படின்னு சொன்னான். உடனே அம்மா, ஆமாண்டா எல்லாமே தூரமா போயிட்டுதுன்னு சொல்லவும் இவன் மெல்ல நகர்ந்துட்டான். ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சுது. அம்மா கிட்ட வந்து, அம்மா ஒரு இடம் பார்த்திருக்கிறேன், பெத்த தாய் மாதிரி கவனிச்சுக்குவாங்க, ரொம்ப நல்ல இடம்னு சொன்னான். அம்மா உடனே, அப்போ இந்த வீடு அப்படின்னு கேட்க, நீங்களே இல்லாதப்போ இந்த வீடு எதுக்கு, வித்துடலாம் அப்படின்னு சொன்னான். அம்மா ஏங்கி ஏங்கி அழ, அப்பாவை பிரிஞ்ச சோகம்னு சொல்லி தன்னை ஆறுதல் படுத்திக்கிட்டான் செல்வன். அம்மாவை முதியோர் இல்லத்துல விட்டுட்டு நியூயார்க் சென்றடைந்ததும் இவன் மனைவி அம்மா இறந்த செய்திய சொன்னான். அடுத்த நாள் அம்மாவின் உடல் கல்லறைக்கு எடுத்துட்டு போறத கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல செல்வனும் அவன் மனைவியும் பிள்ளைங்களும் 13,500 கிலோமீட்டர் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு தூரத்துல இருந்து மறுபடியும் எப்படி இந்தியா போக முடியும்னு நினைச்சு தன்னையே ஆறுதல் படுத்திக்கிட்டான் அந்த நன்றி கெட்ட மகன். சின்ன வயசுல இருந்தே உங்க பிள்ளைங்க கிட்ட பெற்றோரை எப்படி கனம் பண்ணணும்னு சொல்லி கண்டிச்சு வளருங்க. இல்லாட்டி இந்த நிலைமைதான் ஏற்படும். உன் மகனை சிட்சை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான், உன் ஆத்துமாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான்.